ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 1 கிராம் ஃபார்மிங்கில் bracelet கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான bracelet தான் நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இதில் எப்படி நம்ம இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பற்றினா நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கெல்லாம் ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். Bracelet collection ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் உங்களுக்கு கிடச்சிரும். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப்பில் ஒயிட் ஸ்டோன் அண்ட் கோல்டில் இந்த மாதிரி கட் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவும் ரொம்பவே அழகாக ஒரு கோல்டு லுக்கில் இருக்கும். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயின் பேட்டர்ன் வச்சுருக்காங்க. எண்டில் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஹாட் பேட்டர்ன் வர மாதிரி கோல்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா கையில் போடும்பொழுது இப்படி அழகாக உங்களுக்கு ஹேங் ஆகும். சூப்பரான மாடல். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 420 rupees plus shipping வரும். ஸ்டோன் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு மாடல். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 420 rupees plus shipping வரும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. கிராண்டாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க பார்த்து புக் பண்ணிக்கலாம். புக்கிங் நம்பர் 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பார்க்குறது இதுலேயே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டைப்பில் ஸ்டோனும் கோல்டன் பால்ஸ் வர மாதிரி நடுவில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்பவே அழகாக இருக்குது. கனெக்டிங் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு கிடச்சிரும். இதுலேயும் ஒரு ஹாட் டாலர் வரா மாதிரி குட்டியாக கொடுத்துருக்காங்க. கோல்டில் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்க முடியும். சூப்பரான ஒரு மாடல். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். பேக் சைட் ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதோட price 380 plus shipping, 380 rupees plus shipping வரும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ். ஸோ உங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும் பார்க்கவே, ஷைனிங். திரும்ப வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரீபாலிஷும் பண்ணிக்க முடியும். 380 plus shipping. Model பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி இதில் வந்து மூணுமே வந்து ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா வந்து லென்த்தாகவும் இருக்கும். உங்களுக்கு கைக்கு ஏற்றி போடுற மாதிரி நிறைய ரிங்ஸுமே இதில் அட்ஜஸ்டபிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட பேக் சைட் ஃபினிஷிங் உங்களுக்கு எப்படி இருக்கும், லுக் வைஸ் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அழகான ஒரு மாடல் இது. ஃபுல்லாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வந்துடும் உங்களுக்கு. அதில் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செயினோட திக்னஸும் இந்த அளவு உங்களுக்கு இருக்கும். இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 260 rupees plus shipping வரும். 260 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் ரொம்பவே அழகான ஒரு நல்ல கிராண்டாக இருக்கும். தங்கத்தில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு இதில் டிசைன் ஒர்க் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு 3D எஃபெக்டில் வந்து ஃப்ளவர்ஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு கோல்டு மாடல் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கனெக்டிங் செயின் கொடுத்துருக்காங்க. இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு டாலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 350 rupees plus shipping வரும். 350 plus shipping. Real gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் இந்த மாடல். ஸோ வேணும்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி. இது 1 கிராம் ஃபார்மிங்லேயே கிடைச்சிரும் இந்த model. 350 rupees plus shipping. Next மாடலும் ஒரு ரியலாக கோல்டில் இருக்கிற மாதிரி சிம்பிள் அண்ட் சூப்பரான ஒரு மாடல் இது. ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ஒர்க்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நடுவில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரிங் கொடுத்துருக்காங்க. ரிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. செயினோட திக்னஸ் இந்த அளவு உங்களுக்கு கிடைச்சிரும். பேக் சைட் ஃபினிஷிங் உங்களுக்கு இப்படி இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இந்த ரிங்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பரான ஒரு மாடல். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 300 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 300 rupees plus shipping. இதெல்லாம் 1 கிராம் ஃபார்மிங் இது. ஸோ ரியலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த மாடல் பார்க்குறோம். இதுவுமே ரியலாக கோல்டில் இருக்கிற சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்கில் உங்களுக்கு கிடைச்சிரும். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு ரவுண்டாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சிருக்காங்க. அதில் ரூபி ஒயிட்ல எம்ராய்டு ஸ்டோன் வச்சு நடுவில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. லீஃப் பேட்டர்ன் சுற்றி உங்களுக்கு கட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட பேக் சைட் ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். இதுலவும் அட்ஜஸ்டபிள் ரிங்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கையில் போடும்பொழுது இந்த அளவுக்கு உங்களுக்கு அழகாக லுக் வைஸ் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 350 rupees plus shipping வரும். 350 plus shipping. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக இருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். பார்க்குற கலெக்ஷன் இந்த மாடல் ஹார்ட் பேட்டர்ன் வர ரெண்டு பக்கம் ஹார்ட் இருக்கிற மாதிரி நடுவில் ஒரு ரவுண்ட் டைப்ல ஒரு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரியலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு டிசைன் இதில் கிடைச்சிரும். ஹார்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி கொடுத்துருக்காங்க. இந்த நடுவில் வர டிசைன்ல பார்த்தீங்கன்னாக்கா எம்ராய்டும் ரூபி ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி போடும்போது ரொம்பவே உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி ஸ்டோனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லுக் வைஸ் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட பேக் சைட் ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு மாடல். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 390 rupees plus shipping வரும். 390 plus shipping. எல்லாமே பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸில் கிறிஸ்மஸ்க்காக கொடுத்துருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க பார்த்துட்டு குயிக்காக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டும் ரொம்ப அழகான ஒரு மாடல். இதுவும் ரெண்டு பக்கம் ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நடுவில் ரூபி ஸ்டோன், நடுவில் ஒரு எம்ராய்ட் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். லுக் வைஸ் கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு மாடல். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 350 rupees plus shipping வரும். இதோட பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். சூப்பரான ஒரு மாடல். இது வேணும்னா நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். புக்கிங் நம்பர் 7845677263. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த மாடல் கிவ்வே கொடுத்தோம் இல்லையா, அந்த மாடல் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் நடுவில் ஃப்ளவரில் இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும்னாலும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 150 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இந்த மாதிரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த மாடலும். ஸோ வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மெலிசான ஒரு தின்னான செயினில் இந்த மாதிரி பேக்கில் பீட்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. பீட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப்பில் வர மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 150 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப தின்னாக லைக் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அது மாதிரி வேணும்னா உங்களுக்கு பார்த்து புக் பண்ணிக்கலாம். 150 rupees plus shipping. இந்த வீடியோக்கான கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். தங்கத்திற்கு நிகரான 1 கிராம் மாடல் நகைகள் ஆன்லைன் மூலம் வாங்கலாம். இதோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம். வீடியோவோட லிங்க்கை பேஸ்ட் பண்ணிவிட்டு கெட் யூடியூப் கமெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கான கிவ் வின்னர் பார்த்தீங்கன்னாக்கா அம்மு 2101Z2J அப்படின்ற ஐடியிலேருந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Like number 52, beautiful collection, reasonable price, unique trendy collections, premium quality, pretty collection கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களுடைய டீட்டெயில்ஸை எங்களுக்கு 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய gift within a week receive ஆகிடும். கூடவே இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணின ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதோட ஸ்க்ரீன்ஷாட் ரெண்டையும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய கிஃப்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. கூடவே கிவ்வே கிஃப்ட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share and subscribe to Sri Jothi Fashion Jewels.